சந்தோஷமா இருக்கணும்னா உனக்கு என்ன வேணும் கேளு, நான் தரேன்.
நான் என்னத்த கேட்க போறேன்? ஒயின் ஷாப்புதியா?
அது என் கீப்பர்ல இருக்கு. இங்க பாரு, கோயில் எடுத்து தரேன். சிவன் கோயிலுக்கா? ஒயின் ஷாப்போட கோயில்ல வருமானம் அதிகம்,
உண்டியல் காசு வரும். ஒரு ஆயிரம் ஏக்கர் நிலம் இருக்குது, அதை வச்சு பொழைச்சிக்கலாம்.
அப்புறம் என்ன, உனக்கு என்ன ஆட்டை போட்டு பொழைக்கவா தெரியாது?
உங்ககிட்ட இப்படி இல்லாட்டி பொழைக்க முடியுமா?
ஆ, கோயில் என்ன கும்பிடுறவனுக்கு மட்டுமா சொந்தம்? நமக்கும் தான் சொந்தம்.
யாரையா நீங்க?
ஐயா, ஹெச்ஆர்என்சி இன்ஸ்பெக்டருங்க.
ஏய்யா, தமிழை வளர்க்குறேன்னு சொல்லிவிட்டு பிச்சை எடுக்கிற பாஷையில் பேசுவீங்களா? யாருங்கிறத தமிழில் சொல்லு.
ஐயா, இந்து அறநிலைத்துறை ஆய்வாளர்கள் ஐயா.
ஹிந்து அறநிலையத்துறையா? நீங்கள் தான் ஹிந்துவே இல்லைங்கிறீங்க. இல்லாத மதத்துக்கு எதுக்கே ஒரு துறை?
ஐயா, தெரியாம வந்துட்டேங்க ஐயா, இனிமே வரமாட்டேங்க ஐயா.
ஏய், தூதுப்புறா இங்கே வந்திருக்கீங்க, பத்து நிமிஷத்தில் உங்கள் ஓனர் இங்கே வரணும்.
அது என்ன, இது நியாயமே இல்லை. ஒரு அதிகாரியை வேலை செய்ய விடாம உட்கார வச்சிருக்கீங்க, தப்புனே தப்பு.
ஏய், தப்புதான். இவங்களுக்கு பதிலாக உங்களை உட்கார வச்சிருக்கோம்டா.
உட்கார வச்சுதான் பாரு, அப்புறம் என்ன நடக்குதுன்னு பாப்போம்.
ஏய், பொம்பளான்னு பாக்குறேன், போய்கிட்டே இரு.
பாண்டியம்மா, உன்னை எங்கெங்க உட்கார வச்சிருந்தாங்கன்னு எங்க கிட்ட லிஸ்டே இருக்கு, பேசாம போயிரு.
ஏய், இந்த லிஸ்டுக்கெல்லாம் பயப்படுவோம் நான் கிடையாது. எங்க அண்ணன் அடக்குனா அடங்க கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்காரு.
ஹே, அடங்க மறு அத்து மீறு அந்த கும்பலா நீங்க? கருணா, இனி கோவிலை எடுப்போம்னு கோவிலுக்குள்ள வருவாங்க.
அது எப்படி வருவாங்க?
இவ்வளவு பஞ்சாயத்து நடந்துச்சு, இந்த அல்ல பாபு எங்க கருணா?
ஃப்ரீயா கிடைச்சாவே அந்த ஆள் பின்னால குடிப்பான். இப்போ ஃப்ரீயா வேற கிடைச்சிருக்கு.
எச் ராஜாவோட படம் ரிலீஸ் ஆயிருக்கு.
எத்தவனா அங்க போயிட்டு அப்ப நல்லது எதுனா கேளம்பா. பேரும்போது நீ பேசும்போது அவர் இன்சிடென்ட் மாத்தி சொல்ற.
இல்ல
சொல்லுமா, வேற எதுனா ஒண்ணு பாசிட்டிவா எதனா கேட்கலாம். இது எப்ப திறப்பீங்க என்ன அது மாதிரி என்ன பேசுவாங்க. எத்தவனா அந்த சகடையை ஏன் கொண்டு வரீங்க உள்ள? போதும், பதில் சொல்லிட்டேன்.
இல்ல, நான் இந்து அறநிலை அந்த கோயிலுக்குள்ள புகுந்த ஆமையும் இந்து நலத்திலையும் உருப்பட்டதா வரலாறு இல்லைன்னு சொன்னதும் இல்லாம உங்க பேரை வந்து மதத்தோட குறிப்பிட்டு விமர்சனம் பண்ணிருக்காங்க ஒரு படத்துல. ஆனா படம் தியேட்டர்ல வரல, யூடியூப்ல ரிலீஸ் ஆயிருக்கு. அது எப்படி பாக்குறீங்க சார்?
அப்ப அந்த படத்தோட தரம் என்ன நீங்களே முடிவு பண்ணீங்க. தியேட்டரில் கூட வெளியிடுவதற்குண்டான தகுதி இல்லாத ஒரு படத்தில் நடித்த தகுதி இல்லாத ஒருவர் தான் நீங்கள் சொல்லுகின்ற அந்த பெயருக்கு உரியவர் ஒன்று. ஆனால் நீங்கள் சொல்ல அந்த நபரிடம் ஏதாவது பத்திரிகை செய்தி கேட்டு பாருங்கள், அவர் குறிப்பிட்டிருக்கிறது எந்த மதம் என்பார். அதனால் மதத்தால், இனத்தால், மொழியால் மக்களை பிளவுபடுத்த வேண்டும் என்று நினைக்கின்ற அந்த தீய சக்தி இந்த தமிழகத்தில் அவருடைய பணிகள் எடுபடாது. அதனுடைய குமுறல் தான் திருக்கோயில் நாலாயிரம் திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு காணப்போகுது.